வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைய தினம் ஒரு ஒரு புதிய வரலாற்றில் இடம் பிடிக்கிறாரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து தொடர்ச்சியாக அதிக நாட்கள் பிரதமராக இருந்த இரண்டாவது பிரதமர் அப்படிங்கிற பெருமையை இன்றைக்கு இன்றைய தினம் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த வரலாற்று நிகழ்வுகளை இடம்பெறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க, ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் தொடர்ச்சியாக பதினாறு வருஷம் இரநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் பிரதமராக இருந்திருக்கிறார். அதன் பிறகு அவருடைய மகள் இந்திரா காந்தி அவர்கள் பதினஞ்சு வருஷம் முந்நூற்றி ஐம்பது நாள் பிரதமராக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க தொடர்ச்சியாக இந்திரா காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக பிரதமராக இருந்தது பதினோரு வருஷம் ஐம்பத்தி ஒம்பது நாட்கள் மட்டும்தான். அதன் பிறகு இடையில ஒரு இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் பிரதமராயிருக்காங்க. அந்த சாதனையை நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைய தினம் முந்துகிறார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பாரத பிரதமராக பொறுப்பேற்று கொண்ட நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இன்றைக்கு அந்த சாதனையை, இந்திரா காந்தி அவர்களின் சாதனையை முந்துகிறார். இந்த சாதனையில் முந்துறாரு. ஆனால் பல்வேறு சாதனைகளில் நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் நேருவையும் இந்திரா காந்தி அவர்களையும் முறியடித்து முதலிடத்தில் இருக்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, நேர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் பிரதமராக பொறுப்பேற்கிறார். அப்போது சுதந்திரம் கிடச்சி இந்தியாவுக்கு தேர்தல் நடத்தப்படலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் தேர்தல் நடந்து ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம்தான் தேர்தல் நடத்தி முறையாக பிரதமராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். அதுக்கு முன்னாடி நியமனம் செய்யப்படுகிறார். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் பன்னெண்டு வருஷம்தான் அவர் வந்து தேர்தல் முறை மூலமாக பிரதமராக இருந்திருக்கார் நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதே போல் இந்திரா காந்தி அவர்கள் நேருவின் மகள் அப்படிங்கிற வந்து அந்த ஒரு உரிமையில் தான், அந்த ஒரு கோட்டாவில் தான், அந்த அடிப்படையில் தான் இவர் அவர் வந்து பிரதமராயிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்திய வரலாற்றில், அதாவது சுதந்திர இந்திய வரலாற்றில் தொடர்ச்சியாக மூன்று முறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது முதலில் ஜவஹர்லால் நேரு அவர்கள், இப்பொழுது நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரு அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மூன்று தேர்தல்களில் தொடர்ந்து ஜெயிச்சிருக்கிறார்.
ஆனால் நேரு அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் மட்டும்தான் தொடர்ச்சியாக மூணு முறை ஜெயிச்சிருக்காரு. நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் குஜராத்தோட முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட தேர்வு செய்யப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தொடர்ச்சியாக மூன்று சட்டமன்ற தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமராக பொறுப்பேற்கிறார், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து மூன்று முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னாக்க நேருவை விட அதிக சாதனை, தொடர்ந்து ஆறு தேர்தல்களில் வெற்றி பெற்ற வெற்றி பெற்றவர் அப்படிங்கிற வரலாற்று சாதனையை நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் பெற்று முதலிடத்தில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த அந்த தேதியில் அன்றைய தினம் குஜராத்தோட முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இன்று வரை தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக அதிகார பதவியில், அதாவது ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் குஜராத்தோட முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து அன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக கண்டினியூஸாக இருபத்தி நான்கு வருடமாக உலக வரலாற்றில் யாருக்குமே இந்த சாதனை கிடையாது. நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக அதிகார பதவியில் இருக்கிறார். இந்த சாதனை உலகத்தில் யாருமே இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. அந்த அப்படிப்பட்ட ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சாதனைகள் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமராக பதவி ஏற்கும்போது காங்கிரஸ் அல்லாத ஒரு கட்சி சுதந்திர இந்திய வரலாற்றில் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பது பாராளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி பொறுப்பேற்று நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராகிறார். அது ஒரு சாதனை. ரெண்டாவது சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, எந்த ஒரு கட்சிக்கும் அந்த தேர்தலில் த எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. மூன்றாவது சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலையும் தனி மெஜாரிட்டியோடு அதை விட கூடுதல் சீட்டு பெற்று பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார். நாலாவது சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேர்தலையும் எந்த ஒரு கட்சிக்கும் தன் அதாவது எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்கல. அஞ்சாவது சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக நம்மளுடைய மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் மூலமாக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார். இந்த ஒரு சாதனையை இதுவரைக்கும் யாருமே செஞ்சதே கிடையாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட, அதாவது எலெக்ஷன் வைக்காமல் பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக அதிகாரத்தில் இருந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தேர்தல் நடத்தி பிரதமராக திரும்ப தேர்வு செய்யப்படுகிறார். நம்மளுடைய பிரதமர் அப்படி கிடையாது.
முதல் முறையாக பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு முதல் முறையாக வெற்றி பெறுகிறார், இரண்டாவது முறையாக வெற்றி பெறுகிறார், மூன்றாவது முறையும் வெற்றி பெற்றுகிறார். இப்படி பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரர்னா நம்மளுடைய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக பிரதமராக இருந்த ரெண்டாவது இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெருமையை பெறுறாரு. இவர் மேலும் சாதனைகள் பிறந்து இந்த நேரு தொடர்ந்து பதினாறு பதினேழு வருஷம் இருந்தார் இல்லையா, அதாவது பதினாறு வருஷம் இரநூத்தி எண்பத்தி ஆறு நாள். இந்த சாதனையை நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் முறியடிக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இறைவன்ட்ட நம்ம கேட்டுக்கிறோம். தொடர்ந்து இந்த பாரத தேசத்திற்கு சேவை செய்து இந்த பாரத தேசத்தை உலகின் குருவாக மாற்றுவதற்காக ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பதவியேற்ற நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து இருபத்தி நாலு ஆண்டுகளாக இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த பாரத தேசத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த பாரத தேசத்தை உலகின் குருவாக மாற்றுவதற்காக நம்மளுடைய ஒத்துழைப்பை வழங்குவோம். இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து இன்னும் பல்வேறு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து இந்த அதிகார பதவியில் இருந்து இந்த பாரத தேசத்திற்கு சேவை ஆற்றுவார் அப்படின்னு நாம் எல்லாம் நம்புவோம். நிச்சயமாக நடக்கும். உலக வரலாற்றில் யாருமே முறியடிக்க முடியாத சாதனையை தொடர்ந்து தக்க வைத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சாதனையை நிகழ்த்திவிட்டு நிகழ்த்துவார் நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அப்படின்றது நாம் எல்லாம் நம்புவோம். தொடர்ந்து அவருக்கு உறுதுணையாக இருந்து நாமும் சேர்ந்து உழைத்து இந்த பாரத தேசத்தை உலகின் குருவாக மாற்றுவோம் என்று தெரிவித்துக்கொண்டு இந்த தொல் தொடர் சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.